ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கார்த்திக் ராஜு வந்து சிலம்பம் போட்டியில் ஜெயிச்சிடறாரு. சிலம்பம் போட்டியில் ஜெயிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து மறுபடியும் வந்து இந்த சிலம்பம் போட்டியிலேருந்து வந்து இவன் வெளியேறிடணும்னு சொல்லிட்டு நம்ம சந்திரா வந்து ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தலைகளாக மாறி எல்லாமே வந்து மாறி போச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சிலம்பம் போட்டியில் ஜெயிச்சு வந்து கா நம்ம கார்த்திக் ராஜு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப தரக்குறைவாக வந்து சந்திராவும் வந்து சாமுண்டீஸ்வரியும் நடத்துகிறாங்க நம்ம கார்த்தியை. அதை பார்த்து நம்ம ராஜராஜா வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட அடுக்காது, கடவுளுக்கே அடுக்காது அப்படின்னு சொல்லி அழு சொல்கிறாங்க. ரேவதி பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே சொல்லாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஆனால் ரேவதியோட கேரக்டர் வந்து அம்மாவை கொஞ்சம் எதிர்த்து பேசுகிற மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அப்படி ஒரு சீன் எதுவுமே இல்லாமல் வந்து இந்த மாதிரியே கதையை கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வசமாக பொங்கல் வைக்கும் போதே வந்து பொங்குற மாதிரி வந்து சந்திரா வந்து மாட்டிக்க போகிறாங்க. இன்னும் தான் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? சந்திரகலா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக மாட்டிக்க போகிறாங்க. கையும் களவுமா சந்திரகலா மாட்டிக்க போகிறாங்க. இன்னும் என்ன சொல்லி இந்த திட்டத்துலேருந்து சந்திரா வந்து தப்பிக்க போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு வேகமாக வராங்க. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியோட மாஸ்டர் பிளான், சந்திராவுக்கு மட்டும்தான் பிளான் போட தெரியுமான்னு சொல்லி சொல்கிற மாதிரி வந்து கார்த்தி வந்து பிளான் போடுறாரு. கார்த்தி அதுவும் எப்படிப்பட்ட பிளான்னா, சந்திரா வந்து அங்கே பொங்கல் வைக்க வந்து காளியம்மா வந்து கூப்பிட்றாங்க. அதை பார்த்து வந்து கார்த்திக்கு சந்தேகம் வருது. எங்கே அத்தை வந்து இவ்வளோ அழகாக வந்து கிளம்பி போகிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு யோசிக்கிறாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து யோசி மயில் வாகனத்திட்ட போய் சொல்கிறாங்க. மயில் வாகனம், நான் சொல்கிற மாதிரி இப்போ நீ செய்யும், அத்தைக்கிட்ட போய் வேகமாக போய் அத்தைக்கிட்ட போகிற போய் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி வந்து சந்திரா அத்தையை வந்து சின்ன அத்தையை வந்து காளிமாங்க கடத்திட்டாங்க, இந்த சிலம்பம் போட்டியில் தோத்தனால வந்து உங்கள் தங்கச்சியவே கடத்திட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து மயில் வாகனம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகலாவை காணான்னு சொல்லிட்டு வந்து சாமுண்டீஸ்வரி எல்லாருக்கிட்டையும் தேடி பார்க்குறாங்க. யாரையுமே காணான்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம்னா வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு நம்ம மயில் வாகனத்தோட வந்து கிளம்பிட்டாங்க. கார்த்திக் ஒரு காரில் வராரு, நம்ம மயில் வாகனமும் சாமுண்டீஸ்வரி ஒரு காரில் போகிறாங்க. போய் பார்த்தா சந்திரகலா ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் வச்சு குடும்பத்தோட வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கொண்டாடிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து கோவம், எங்கில்லாத கோவம் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்துருச்சு. இப்போதான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்களே, இனி என்ன பொய் சொல்லி தப்பிக்க போகிறாங்க நம்ம சந்திரகலா. இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் வந்து பொய் சொல்லி தப்பிக்கிற ஆள் தான் நம்ம சந்திரகலான்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகலாவோட சீன் அவ்வளோதான் முடிய போகுது. ஏன்னா வந்து எல்லா உண்மையும் வந்து அவங்க அக்காவுக்கு முன்னாடியே வந்து எதிர்த்து பேசிடுவாங்களா, இல்லை வந்து அமைதியாக சந்திரகலா நிற்க போகிறாங்களான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் இப்படி ஒரு எபிசோடு, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க போகிறாரு. அதாவது வந்து சாமுண்டீஸ்வரியோட அம்மாவை கொன்னது வந்து சிவனாண்டியும் சிவனாண்டியோட சித்தப்பா தான் சொல்லி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி உண்மையெல்லாம் நிரூபிக்க போகிறாரு. இன்னும் தான் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.